இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கோதுமை தோசை ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நான் வந்து பொரித்து வச்சுருக்கிறேன். ஆனியன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சைஸ் வந்து பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. தவா வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு எண்ணெய் காஞ்சதுமே எண்ணெய் காஞ்சிருச்சு. ஜீரகம் ஒரு ஸ்பூனு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு கைப்பிடி முருங்கை தலையை வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சுண்டுட்டோம். நல்லா கீரை கொஞ்சம் வெந்த வாட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கீரை வந்து நல்லா கீரையும் ஆனியனும் நல்லா வந்து வேகட்டும். நல்லா ஃப்ரை ஆகி வெந்துருச்சு. இது வேகட்டும். நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கோதுமை மாவு வந்து ஒரு 2 கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்தி தண்ணி ஊற்றி இப்போ நல்லா கரைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம இந்த கோதுமை பாருங்கள், கோதுமை மாவு 2 கப்பு வந்து நல்லா இந்த மாதிரி அரிசி உளுந்து மாவு பதத்துக்கு வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். இது கூட வந்து நம்ம இதை சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கரைச்சி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அப்புறமா அடை சுடுங்க பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும் தோசை, நல்லா மொறு மொறுன்னு. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ மாவு வந்து நல்லா வந்து அந்த முருங்கைக்கீரை ஆனியன்லாம் போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் வந்து நம்ம தோசைக்கல் வச்சு தோசை ஊற்ற போகிறோம். வந்து கோதுமை மாவு வந்து ஒன்று கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, ஒரு நல்லா அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிடுச்சு. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து சப்பாத்தி இது கோதுமை தோசை நல்லா மெது மெது நல்லா டேஸ்ட்டாக வரும். ஊறுறது தான் நமக்கு கணக்கு. இப்போ வந்து தோசைக்கல் வச்சுட்டேன். இப்போ ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தோசை ஊற்றலாம். சன்னமாக அப்படியே மீடியமான சிம்மிலே வச்சு ஊற்றினீங்கன்னு வைங்க, அப்படியே வந்து சன்னமாக நாம் ஊற்றலாம். 2 ஸ்பூன் நான் ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கோதுமை அடை தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இப்போ பாருங்கள், பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். சூப்பரான அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து முருங்கைக்கீரைலாம் போட்டுக்கலாம். உடம்புக்கு நல்லா அயன் சத்து, உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களுக்கும் கொடுங்க. ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தொட்டுக்கிறதுக்கு கார சட்னி செஞ்சுருக்கிறேன். மிளகாவும் வெங்காயமும் போட்டு கார சட்னி செஞ்சுருக்கேன். டேஸ்ட் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.